தமிழ் சினிமாவில் சூரி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சீனாக நடித்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமெடினா நடித்து பெரிய ஹீரோவாகி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. மாமன் அப்படிங்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா மே 16 ரிலீஸ் ஆக போகுது. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. கண்டென்ட் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமிலி கிராமத்து கதை, ஓகேங்களா. ஒரு கிராமத்துக்குள்ள நடக்கிற ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள நடக்கிற ஒரு ஆக்ஷன், ஃபேமிலி, சென்டிமெண்ட், இதுதான் வந்து ஒரு மாமன்கிற ஒரு படம். அந்த படம் வந்து மிக அழகா வந்து கிளிப்பிங்ஸ் எல்லாம் பார்த்தா சூப்பரா இருக்கு. மே 16 ரிலீஸ் ஆக போகுது. சூரிக்கு மீண்டும் ஒரு வெற்றி படமாக அமையறதுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா அதுல இருக்கிற விஷயங்கள்லாம் அழுத்தமா இருக்கு. சீன்ஸ் எல்லாம் பார்த்தா நல்லா இருக்கு. சூரி கெட்டப் நல்லா இருக்கு. அதுல வர பிக்சரைசிங் நல்லா இருக்கு. ராஜ்கிரண் வந்து அருமையா இருக்காரு. கதைக்கு ஒரு பெரிய தூணா இருப்பாரு. அந்த படத்துக்கு ஒரு தூணா இருப்பாரு. சூரி வந்து நல்லாவே பண்றாருங்க. சூரி வந்து அந்த கேரக்டராகவே மாறி அந்த கேரக்டருக்கு என்ன தேவைங்கிறத வந்து அழுத்தமா தன்னுடைய பாடி லாங்குவேஜ்லேருந்து, உடல் மொழியிலிருந்து, தன்னுடைய பேச்சு, டயலாக்கு எல்லாத்துலேயுமே வந்து அவர் வந்து சூப்பராக நடிச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அவருக்கு இது அமையணும். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் பேசப்படும் படமாக இருக்கும். ஏன்னா அது ஒரு கிராமத்து கதை. கிராமத்து கதைனாவே எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த கிராமத்து கதையில ஃபேமிலி, சென்டிமெண்ட்டு, லவ், ஆக்ஷன் இது எல்லாமே இருக்கு. இதெல்லாமே கலந்து தான் இந்த மாமன்கிற ஒரு படம் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. இது வந்து மே 16 ரிலீஸ் ஆக போகுது. மே ஃபர்ஸ்ட் வீக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கும். செகண்ட் வீக் என்ன படம் வருதுன்னு தெரில. ஆனால் தேர்ட் வீக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் மாமன் படம் வருது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சூரிக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை காத்துட்டு இருக்கு. ஏன்னா சூரியோட ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை காத்துட்டு இருக்காங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். சூரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து போகணும் அப்படின்னா இந்த படம் வந்து வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள்.